அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யார் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இந்த உலகில் இறைவனை பற்றி பேசிய, இறைவனை பற்றி போதித்த, ஆன்மீகத்தை போதித்த அத்தனை நபர்களும் அவரவருடைய காலத்திற்கு பிறகு எல்லோரும் இறைவனாகவே பார்க்கப்பட்டார்கள். இறைவனே இல்லை என்று சொன்ன நபர்கள் கூட அவருடைய மரணத்திற்கு பின்னால் சிலைகளாக வடிக்கப்பட்டு அந்த சிலைகளுக்கு மாலை போடப்படுகிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். யார் இந்த முஹம்மது? இத்தகைய தலைவர்களுக்கு மத்தியில், இப்படியான நபர்களுக்கு மத்தியில் ஒரு இறை தூதர் வாழ்ந்தார். அவர்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகில் இறைவனை பற்றி பேசி இறைவனாக்கப்படாத ஒரே நபர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகில் கண்ணால் பார்க்காமல் பல கோடி மக்களால், நூற்றுக்கும் மேற்பட்ட இருநூறு கோடி மக்களால் பின்பற்றப்படுகிற ஒரே நபர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தனை பேர் பின்பற்றினாலும் இந்த உலகில் சிலை எழுப்பப்படாத ஒரே நபர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் வரும்போது எனக்காக யாரும் எழுந்திருக்க கூடாது என்று சொன்னவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை புகழ்ந்து அளவுக்கு மீறி கவிதை படிக்கக்கூடாது என்று சொன்னவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் பஞ்சு மெத்தையை விரும்பியது கிடையாது, ஆனால் பட்டினியோடு வாழ்ந்திருக்கிறார். இந்த உலகில் நான் வாழ்ந்த வாழ்க்கையை, உங்களிடத்தில் நான் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்தால் நீங்கள் சொர்க்கம் போகலாம் என்று சொல்கிற தைரியம் இந்த உலகில் ஒருவருக்கு இருந்ததென்றால் அவர்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்முடைய தூதர்.